ஓம் முருகா போற்றி. முருகத்தலமான சிறுவாபுரியை பற்றி நாம் இப்பொழுது காணலாம். முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்ட பின் தன் மனைவியுடன் கிளம்பி தம்முடைய இடத்துக்கு செல்லத் துவங்கினார். முருகப்பெருமானுக்கு எப்பொழுதுமே சோலைகள் மிகுந்த இடம் மனதுக்கு பிடித்த இடமாக இருக்கும். அவர் சென்று கொண்டு இருந்த நேரத்தில் ராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதையானவள் ஒரு வனப்பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளான லவகுசாவுடன் தங்கி இருந்தாள். அந்த நேரத்தில் தான் பாலகுமாரராக இருந்த முருகப்பெருமானும் தனது மனைவியான வள்ளியுடன் அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்தார். அந்த இடமே சிறுவாபுரி என்பது. ஒரு வகையில் பார்த்தால் வள்ளி தேவியும் மகாவிஷ்ணுவின் இரண்டாவது மகளானவள். அவள் முருகப்பெருமானை மணப்பதற்காக ஒரு வேடனின் மகளாக பிறந்து அவரை மணந்து கொண்டவள். ஆகவே முருகனுடன் தனது இளைய மகளான வள்ளி புகுந்த வீட்டிற்கு செல்வதை காண விரும்பிய மகாவிஷ்ணுவும் அதே இடத்திற்கு வந்திருந்தார். அதுபோலவே தான் சிவபெருமானும் திருமணமான பின் தம் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த தமது மகன் மற்றும் மருமகளை பார்ப்பதற்காக அங்கு வந்திருந்தார். அப்பொழுது மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் பேசிக்கொண்டிருக்கையில் மகாவிஷ்ணு கூறினாராம், இந்த இடம் நமது பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைய வேண்டும் என்று. அதற்கு காரணம் ராம அவதாரத்தில் இருந்த நான். ராம அவதாரத்தில் நான் என்றால் யார்? விஷ்ணு. விஷ்ணு என் மகன்களின் வீரத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக நானே அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து வைத்து இருந்த எனது மகன்களான லவாகுசாவுடன் இதே நேர இதே இடத்தில் போர் புரிய நேரிட்டது. அதில் நான் வெற்றி பெற முடியாமல் போக சீதை மூலம் லவா குசா யார் என்பதை நாம் அறிந்து கொள்வது போல நாடகம் நடத்தி உலகிற்கு அவர்களை அடையாளம் காட்ட முடிந்தது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இடத்தில் எனது மகளை மணந்து கொண்ட முருகனும் எழுந்தருளி இந்த இடத்திற்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும். அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் திருமண கோலத்துடன் வள்ளியுடன் திரும்பிக் கொண்டிருந்த முருகனை சந்தித்து மகாவிஷ்ணுவின் ஆசியை கூற அதை மதிக்கும் விதத்தில் சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து முருகர் பக்தரின் வேண்டுகோளை நிறைவேறியவாறு அவர்களை ரட்சித்து வருமாறு கூறி அவர்களுக்கு பல சக்திகளை சிவபெருமான் தம்மிடம் இருந்து தந்தார்.
தந்தையின் சொல்லை ஏற்று முருகப்பெருமானும் தமது வாகனங்களை மற்றும் தன்னோடு திரும்பிக் கொண்டிருந்த அனைவரையும் அங்கேயே சில காலம் தங்கியிருந்தார். அதுவே அந்த முருகன் ஆலயம் ஏற்பட காரணமாயிற்றது என்பது மட்டுமல்ல, அந்த அன்றைய வனப்பகுதியிலேயே விஷ்ணு மற்றும் சிவனுக்கும் ஆலயங்கள் ஏற்பட காரணமாயிற்றாம். இது ஒரு சிலர் கூறும் கிராமிய கதை. சிறு சிறுவர்களான லவகுசா இருவரும் ராமனுடன் போர் புரிந்த இடம் என்பதினாலும், பாலவயது குமாரன் தீரச் செயலை செய்து வள்ளியை கரம் பிடித்து வந்து தங்கிய இடம் என்பதாலும், சிறு இளைஞர்கள் பெருமை சேர்த்து வந்த வனப்பகுதி, சிறுவர்கள் பிளஸ் வாய் பிளஸ் புரி, இதனால் சிறுவாபுரி, அதாவது அனைவரும் வாயும் பிளக்கும் வண்ணம் தீரமிக்க செயலை காட்டிய இடம் என்ற அர்த்தத்தில் சிறுவாய்ப்புரி என்ற பெயரில் அமைந்தது. ஆனால் காலப்போக்கில் அது மருவி சிறுவாபுரி என ஆகிவிட்டதாம்.